நன்றியுடன் வாழ்ந்தால் வல்லமையை வளர்ப்போம், வளமாய் வாழ்வோம். நமது இன்றைய நேரலையில் மன அமைதி குறைவதற்கான காரணம் என்ன, நிரந்தரமான மன அமைதியோடு நிம்மதியோடு வாழ்வதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் போன்ற சில விடயங்களை நாம் சற்று விரிவாக பார்ப்போம். இந்த பூமியில் நீதி போதனைகள், ஆன்மீக கருத்துக்கள், தத்துவ கருத்துக்கள், சித்தாந்தங்கள் போன்ற அனைத்துமே மனிதர்களுக்கே, மனித உயிர்களுக்கே தேவைப்படுகிறது. பிற உயிர்கள் அனைத்தும் தாவரங்களாகட்டும் விலங்குகளாகட்டும் தாமாகவே தமது பண்புகளை தமது திறமைகளை வளர்த்து கொள்கின்றன, கற்றுக்கொள்கின்றன. ஆனால் மனிதனுக்கு மட்டும் ஏன் நீதி போதனைகளும் தத்துவங்களும் சித்தாந்தங்களும் வாழ்வியல் நல் கோட்பாடுகளும் தேவைப்படுகிறது என்றால், பிற உயிர்களுக்கு அதனுடைய வாழ்வில் வளர்ச்சியும் கிடையாது, வீழ்ச்சியும் கிடையாது. ஒரு சிங்கம் அல்லது புலி எத்தனை வருடங்களுக்கு பின்பு சிங்கமாக புலியாக பிறந்தாலும் நிச்சயம் அது சைவ உணவை சாப்பிடாது. ஒரு பசுமாடு அசைவ உணவை சாப்பிடாது. இதுபோல பிற உயிர்கள், பிற விலங்குகள் போன்றவற்றிற்கு தேர்ந்தெடுக்கும் வாய்ப்பு கொடுக்கப்படவில்லை. அதனுடைய குணாதிசயங்களும் திறமைகளும் பல கோடி வருடங்களுக்கு முன்பும் அவ்வாறே இருந்தன, தற்பொழுதும் அவ்வாறே இருந்து கொண்டுள்ளது. எதிர்காலத்திலும் அதனுடைய குணாதிசயங்களும் திறமைகளும் அவ்வாறே இருக்கும். அதனுடைய வாழ்வில் வளர்ச்சியும் கிடையாது, வீழ்ச்சியும் கிடையாது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் மனிதனுக்கு மட்டும்தான் இவன் நினைத்தால் தன்னை தனது பகுத்தறிவை பயன்படுத்தி மனிதனாகவும் வாழலாம். மிகவும் ஆழமாக உச்ச பகுத்தறிவை பயன்படுத்தி பேரறிவு நிலையை அடைந்து கடவுள் தன்மையிலும் வாழலாம். கீழான அறிவை பயன்படுத்தி மிருகமாகவும் வாழலாம். மிருகத்தன்மையை விட கீழாகவும் வாழ இயலும். மனிதனுக்கு மட்டும்தான் இங்கே தேர்ந்தெடுக்கும் வாய்ப்பு உள்ளது. நாம் எதை தேர்ந்தெடுக்கிறோமோ அதை பொறுத்து நம் வாழ்வானது மேன்மை அடையும் அல்லது கீழ்மை அடையும். இதை நாம் ஆழமாக புரிந்து கொள்ள வேண்டும். மனித வாழ்வை மேம்படுத்துவதற்காகவும் ஒவ்வொருவரும் தமது வாழ்வை நியாயமான இன்பங்களை அனுபவித்து வாழ்வதற்காகவும் தான் இத்தனை நீதி போதனைகளும் நல் கருத்துக்களும் தத்துவங்களும் சித்தாந்தங்களும் ஏற்பட்டன என்பதை நாம் ஆழமாக புரிந்து கொள்ள வேண்டும்.
பல கோடி வருடங்களுக்கு முன்பே மெய்ஞானிகள் எதற்காக நாம் இந்த மனித உயிர்கள் பூமியில் படைக்கப்பட்டுள்ளன என்பதற்கான வினாவை எழுப்பி அதற்கான விடையை கண்டுணர்ந்து விட்டார்கள். நமக்கு உரைத்து சென்றிருக்கிறார்கள். தானும் மகிழ்வாக இருந்து பிறரையும் மகிழ்வித்து வாழும் ஒரு அர்த்தமுடைய வாழ்க்கையை வாழ்வது மட்டுமே மனித வாழ்வின் முதலும் முடிவுமான லட்சியம் என்பதை அவர்கள் கண்டறிந்து விட்டார்கள். தானும் மகிழ்வாக இருந்து பிறரையும் மகிழ்வித்து வாழும் ஒரு அர்த்தமுடைய வாழ்க்கையை வாழ்வது ஆகும். ஆகவே உண்மையான மகிழ்வு என்பதை நாம் சரியாக புரிந்து கொண்டு, உண்மையான மகிழ்ச்சி என்னவென்று நாம் சரியாக புரிந்து கொண்டு, நமது அறிவை பயன்படுத்தி நாம் நமது வாழ்வை மேம்படுத்தி கொள்ள வேண்டும். அதற்கு சுருக்கமாக அத்தனை நீதி போதனைகளிலும் உள்ள, சித்தாந்தங்களிலும் உள்ள, தத்துவங்களிலும் உள்ள கருத்துக்களை சுருக்கமாக, ஒரு சுருக்கமான தெளிவாக, ஒரு அமிர்தமாக தங்களுக்கு சுருக்கமாக தற்பொழுது தருகிறேன். மனிதனுக்கு எதனால் துன்பங்கள் ஏற்படும் என்றால், தவறான மதியினால், தான் செய்த செயல்களினால் துன்பம் ஏற்படும். இயற்கை விதிகள், நேச்சர்ஸ் ரூல்ஸ், அதனால் சில துன்பங்கள் ஏற்படும். எழுதி வைக்கப்பட்ட விதிகளை பற்றி நான் கூறவில்லை, இயற்கை விதிகளை பற்றி கூறுகிறேன், சுழற்சிகளை பற்றி கூறுகிறேன். பிற மனிதர்கள் நமக்கு எதிராக அவர்கள் மதியை பயன்படுத்தும் பொழுது அது நமக்கு சதியாக அமையும். அந்த சதியினாலும் நமக்கு துன்பங்கள் ஏற்படும். ஆக இயற்கை விதிகளால் சில சமயம் துன்பங்கள் ஏற்படும். நமது மதியால் நாம் செய்த தவறான செயல்களினால் துன்பம் ஏற்படும். பிற உயிர்கள் நமக்கு எதிராக செயல்பட்டு சதி செய்யும் பொழுது பிற மனிதர்கள் நமக்கு துன்பம் ஏற்படும். ஆனால் எவ்வகையில் துன்பம் ஏற்பட்டாலும் நம்மிடத்தில் உள்ள ஆயுதம் என்னவென்றால் நமது மதி மட்டுமே நம்மிடம் உள்ளது. ஆகவே அந்த மதியை சரியாக பயன்படுத்தி நமது வாழ்வை நாம் மேம்படுத்தி கொள்ள வேண்டும். Anything insufficient or excess will not be give desired result. எந்த ஒரு பொருள், எந்த ஒரு விடயம் அதிகமானாலும் குறைந்தாலும் நாம் விரும்பிய பலனை தராது என்பதை புரிந்து கொண்டு, நமது பகுத்தறிவின் துணை கொண்டு, பேரறிவின் உதவி கொண்டு நமது வாழ்வை நாம் செம்மையாக மேம்படுத்திக் கொள்வதற்கு முயற்சிக்க வேண்டும். அதற்கு வயதில் மூத்தோர்கள், அனுபவத்தில் மூத்தோர்கள், ஒழுக்கத்தில் மூத்தோர்களின் அனுபவங்களை கற்றுக்கொண்டு நமது வாழ்க்கையை நாம் மேம்படுத்துவோம் என்று இன்று முதல் உறுதியேற்போம். வாழ்க வளமுடன். நன்மையே நடக்கும் நன்றியுடன் வாழ்ந்தால் வல்லமையே வளர்ப்போம், வளமாய் வாழ்வோம். வாழ்க வளமுடன்.